விஜயாவை அவமானப்படுத்துகிற Annamalai, திருந்தாத மீனா, வேடிக்கை பார்க்குற முத்து, அடங்காத ரோகிணி. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் குறித்தான் இன்னைக்கான Sirakadikka Aasai serial குறித்து நம்ம பார்க்க போகிறோம். ஆக்சுவலாக விஜயா அண்ட் மனோஜ் பண்ண தவற முத்து கண்டுபிடிச்சிட்டாரு. அத்தோட குடும்பத்தில் இருக்கிறவங்க முன்னாடி இவங்க பண்ண பொய் பித்தலாட்டத்தையுமே பார்த்தீங்கன்னா முத்து ஆதாரத்தோட போட்டு உடைச்சாரு. இதனால் கோவப்பட்ட Annamalai மனோஜை போட்டு பயங்கரமாக அடித்து வெளுத்து விட்டாரு. ஆனால் இதுக்கெல்லாமே காரணமாக இருந்த விஜயா கிட்ட Annamalai இனி நான் பேசவே மாட்டேன் உன்கிட்ட, இனி என் முகத்தில் கூட நீ முழிக்காத அப்படிங்கிற மாதிரியா திட்டினபடியே கோவப்பட்டதுனால விஜயா இனி என்ன பண்ணுறதுனே தெரியாமல் ரூமுக்குள்ளே போயிட்டு கதவை அடைச்சிக்கிட்டாங்க. அதுக்கப்புறமா விஜயாவை வெளியே வர வைக்கிறதுக்காக முத்து பார்வதி அத்தைக்கு கால் பண்ணி வர சொல்லி பிரச்சனையை தீர்த்து வச்சாரு. அந்த வகையில் வெளியே வந்த விஜயா Annamalai கிட்ட மன்னிப்பு கேட்டாங்க. ஆனால் Annamalai என்கிட்ட எந்த மன்னிப்பும் கேட்க தேவையில்லை, மீனா கிட்ட மன்னிப்பு கேட்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. இதை கேட்டு ஆத்திரப்பட்ட விஜயா, நான் இந்த பூக்காரி கிட்ட மன்னிப்பு கேட்குறதா, அது எந்த ஜென்மத்திலையுமே நடக்காது, என்னோட கௌரவத்தை என்றைக்குமே நான் விட்டு கொடுக்கவே மாட்டேன் அப்படிங்கிற மாதிரியா சொல்லிட்டு தன்னுடைய கையில் போட்டிருந்த வளையல்களை கழட்டி மீனாவோட மூஞ்சிலேயே தூக்கி எறிஞ்சு கொடூரமாக நடந்துக்கிட்டாங்க. அந்த வகையில் இனி எப்போதுமே விஜயா திருந்தவே மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரியா Annamalai பார்த்தீங்கன்னா விஜயா கிட்ட பேசாமலே போயிடுறாரு. இவ்வளோ நடந்தும் சூடு சொரணை கொஞ்சம் கூட இல்லாமல் மீனா பார்த்தீங்கன்னா அந்த வீட்டில் தான் குப்பை கொட்டிக்கிட்டே வராங்க. அட்லீஸ்ட் முத்துவாச்சோ தன்னுடைய மனைவி மீனாவுக்கு ஏற்பட்ட இந்த அவமானத்தை துடைக்கிற வகையில் கோவப்பட்டுக்கிட்டு அந்த வீட்டை விட்டு வெளியேறினாரு அப்படின்னா நல்லா இருந்திருக்கும். பட் இவ்வளோ நடந்ததுக்கு அப்புறமும் முத்து பார்த்தீங்கன்னா வேடிக்கை மட்டும் தான் பார்த்துக்கிட்டே இருக்கிறாரு. இதனால் கடுப்பான Annamalai விஜயா கிட்ட பேசாமல் விஜயாவை அவமானப்படுத்துறாரு. விஜயா இது எல்லாமே பெரிய விஷயமே இல்லை அப்படிங்கிறது போல தான் நடந்துக்கிட்டு வராங்க. ஆனால் எப்போதுமே விஜயா யாரையுமே மதிக்க மாட்டாங்க. அப்படி இருக்கும்போது Annamalai பேசலை அப்படின்னா அவங்க வருத்தப்படவா போகிறாங்க. அடுத்ததா ரோகிணி பார்த்தீங்கன்னா விஜயா கிட்ட நீங்கள் போயிட்டு மாமா கிட்ட பேசுங்க ஆண்டி இந்த மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கு விஜயா, நான் போய் பேசினா மட்டும் அவர் பேசிடுவாரா என்ன, அவர் தான் என்னை மதிக்கவே மாட்டுறாரு, இந்த வீட்டுக்கு எஜமானியா இந்த மீனாவை தானே அவர் நினைக்கிறாரு, நான் அவருக்கு வேண்டாத ஒரு பொண்டாட்டி தான் அப்படிங்கிற மாதிரி தன்னுடைய கோவத்தை பார்த்தீங்கன்னா ரோகிணி கிட்டையுமே வெளிக்காட்டுறாங்க. கடைசியில் இதுக்கு எல்லாமே காரணம் இந்த முத்து மீனா தான் அப்படிங்கிற மாதிரியா அப்படியே கதையை பார்த்தீங்கன்னா ரோகிணி திருப்பி விட போகிறாங்க. இந்த ரோகிணி பற்றின விஷயம் எப்போ வெளியே வருமோ அப்போ தான் ரோகிணி கொஞ்சமாச்சும் அடங்குவாங்க. அது வரைக்கும் இப்படி தான் ஓவராக ஆட்டம் போட்டு மீனா முத்துவை மட்டமாக பேசி அதில் குளிர் காஞ்சிக்கிட்டு தான் வருவாங்க. அட்லீஸ்ட் ஜீவா கொடுத்த பணம் மூலியமாக தான் மனோஜ் ஷோரூம் ஆரம்பிச்சிருக்கிறாரு. ஸோ அந்த விஷயமாச்சும் வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருக்குமே தெரியும், இப்போதைக்கு தெரிய வந்துச்சு அப்படின்னா கூட கண்டிப்பாக இந்த சீரியல் இன்னும் பெட்டராக இருக்கும். Because இந்த சீரியலில் பார்த்தீங்கன்னா ஆரம்பத்துலேருந்தே மீனா அண்டு முத்துவுக்கு தான் பார்த்தீங்கன்னா நிறைய இடைஞ்சல்கள் அண்டு இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா முத்து மீனாவுக்கு தான் நடக்குது. பட் அவ்வளோ பொய் பித்தலாட்டம் பண்ணுற ரோகிணி பார்த்தீங்கன்னா தப்பிச்சுக்கிட்டே தான் வராங்க. அட்லீஸ்ட் அவங்களுடைய பர்சனல் விஷயம், அவங்களுடைய மகன், முதல் திருமணம், இந்த மாதிரியான விஷயங்கள் தெரிய வரலை அப்படின்னா கூட இப்போது ஜீவா கொடுத்த அந்த பணம் மூலியமாக மனோஜ் ஷோரூம் ஆரம்பித்த அந்த ஒரு விஷயமாச்சும் தெரிய வந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக இன்னும் கூட இந்த சீரியல் பார்க்க ரொம்பவே நல்லாயிருக்கும் அப்படிங்கிற மாதிரியா ரசிகர்கள் அவங்களுடைய கருத்துக்களை பதிவு பண்ணுறாங்க. ஸோ எனவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறதை மறக்காம கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள்.